OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாய்ராம், பேரன்பே சாய்ராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாய்ராம். எங்கள் அன்பே சாய்ராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாய்ராம். சரணம் சாய்ராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாய்ராம்.
SAI RAM. என் உயிரின் உயிரானவர்களே, நல்ல ஒரு திருப்பமோ நல்ல ஒரு வாழ்க்கையோ எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற ஒரு வெற்றியையும் சாயப்பா நமக்கு நிச்சயமாக கொடுக்க போகிறாங்க. என்னப்பா இப்படியே சொல்லிகிட்டு இருந்தா எப்பப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு சில ஆயத்த பணிகள் எப்படி நடக்குதுன்னா நமக்கு தெரியாமலே நடக்கும், நமக்கு சரியாகவே தெரியாது. ஏன்னா நமக்கு தெரியாமல் நடக்கிற விஷயம் அப்படின்றதால அந்த புரிதல் அப்படின்றது இங்கே யாருக்கும் இல்லை. ஏன்னா வெளி தோற்றத்தை நாம் நம்பி பழகிட்டோம். வெளி தோற்றத்தில் தான் நம்ம நம்பிக்கை செலுத்துகிறோம், உள் தோற்றத்தை நம்பிக்கை செலுத்துறது இல்லை. உள்ள ஒரு விஷயம் இருக்கா அப்படின்றதையும் ஒரு மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் சரியாக சிந்திக்கலை. ஒரு பாதி பேருக்கு மட்டும்தான் உள்ள ஒரு வாழ்க்கை இருக்குது, அகத்தில் ஒரு சில வாழ்க்கை இருக்குது, அதுக்கு ஒரு லைஃப் சைக்கிள் இருக்குது அப்படின்னு ஓரளவுக்காவது டச் பண்ணுறோம். இப்போ மீதி இருக்கக்கூடிய பாதி பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உள்ள ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்றதையே மறந்துடுறாங்க. உள்ள ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்றதையும் மறந்துடுறாங்க.
இந்த மாதிரியான விஷயங்களால தான் ஒரு மனுஷன் பாதிக்கப்படுறான். அப்போ உள்ள ஒரு வாழ்க்கை முறை நடக்குது, உள்ள ஒரு வாழ்க்கை சுழற்சி இருக்குது, அதில் சில மாற்றங்கள் மூலமாக தான் வெளியிலையும் அந்த மாற்றங்கள் வருது அப்படின்றத உணர மறுக்கிறான், இல்லை நம்ப மறுக்கிறான், இல்லை உணர்ந்தும் உணராமல் அவன் இருக்கான். அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள், ஆழ் மனசில் இருக்கக்கூடிய பதிவுகளை, மோசமான பதிவுகளை நீக்குவது தான் தியானத்தோடைய பங்கு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அந்த காலத்தில் இருந்தே தியானத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தியானம் பண்ணுங்க, தியானம் செய்தால் மனசு ஒருமுகப்படும். ஏன் நம்ம மனசு ஒருமுகப்படலை? எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் வாழ்க்கையில் பெரிய பாதிப்பு, அதற்கு உண்டான பதிவுகள் உள்ள இருக்கிறதால தான் நம்மளால் எந்த ஒரு இடத்துலையும் முழு கவனத்தையும் நம்ம செலுத்த முடியல. 10 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அதில் முதல்ல வேலை செய்கிற ஒருத்தர் இருப்பான், கடைசியில் வேலை செய்கிற ஒருத்தர் இருப்பான். 2 பேருக்கும் ஒரே தகுதி, ஒரே வேலை, ஒரே நேரம். ஏன் ஃபஸ்ட்டு இருக்கிறவன் சீக்கிரமாக முடித்தான், கடைசியில் இருக்கிறவன் லேட்டாக முடித்தான்னா, முதல்ல இருக்கிறவன் கவனத்தை செலுத்தினா, கடைசியில் இருக்கிறவன் கவனத்தை செலுத்தலை. ஆனால் செஞ்சு முடித்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் செஞ்சாதான் செய்கிற வேலைக்கே பெருமை. காலம் கடந்து சென்றா நீ செஞ்சா என்ன, செய்யலைன்னா என்ன, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வரும். இதை நாம் புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அப்போ கவன சிதறல் அப்படின்ற ஒரு விஷயம் மேலோட்டமாக நடக்கிறதால தான் கடைசியில் ஒரு மனுஷன் அந்த வேலையை லேட்டாக முடிக்கிறான். முதல் மனுஷனுக்கும் எந்த இடத்துலையோ கவனம் சிதறலை, அவனுடைய டார்கெட் என்னவோ அதை மட்டும் அவ ஃபோக்கஸ் பண்ணுறான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு மனிதர், ஒரு நேம் சொல்ல நான் விரும்பலை, அவரை பற்றி ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த மனிதர் அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே ரொம்ப செல்ஃபிஷான பர்சன்ஸ். அந்த மனுஷனும் ரொம்ப சூப்பரான ஒரு ஜெனுவனான பர்சன். ஆனால் அந்த மனுஷன் சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் சுயநலவாதிகள் கூட்டம். ஏன்னா நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன், நல்ல மனுஷன். நல்ல மனுஷனாக இருக்கிறவன் சுற்றி இருக்கிறவனும் நல்ல மனுஷனாக இருந்தால் தான் அவனுக்கு அது ஆறுதல் கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி அவன் போவான். ரைட்டா? அப்போ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, கற்றுக்கோங்க, நிறைய கற்றுக்கலாம். ஏன்னா ஒரே மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க.
இவங்க அப்படி இருந்தால் நான் இப்படி இருந்தால் நான் நல்லா இருப்பேன், அவங்க அப்படி இல்லை அதனால் என் வாழ்க்கை போயிடுச்சு, இந்த மாதிரியான புலம்பல்களை நீக்கிடுங்க. இப்படி நீங்கள் புலம்புனீங்கன்னா வாழ்க்கை பூரா கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் இந்த புலம்பலோட தான் நீங்கள் இருப்பீங்க. இந்த புலம்பல் வேணுமா? சரி, இப்போ அந்த மனுஷனை பற்றி பேசுவோம். ஆனால் அந்த மனுஷனும் தன்னுடைய கவனத்தை தன்னுடைய தொழிலில் மட்டும் வச்சார், வேற எதுலேயும் வைக்கவே இல்லை. அவர் தன்னை பிரிச்சுக்கிட்டார். எப்படி? குடும்பத்திலேருந்து ஒட்டுமொத்தமாக பிரித்து வேண்டாம், குடும்பத்தை வேண்டான்னு சொல்லலை, குடும்பத்தோடு வாழ்கிறாரு, தன்னுடைய மகன் மகள் எல்லாத்தையும் நேசிக்கிறாரு, எல்லாமே செய்கிறாரு, போகிறாரு, வராரு. ஆனால் அவர் தன்னுடைய தொழிலில் மட்டும் கவனத்தை செலுத்துகிறாரு. தன்னால் யாராருக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை மட்டும் அவர் செய்கிறார். ஆனால் கூட இருக்கிறவங்க உதவி செய்ய விடாமல் தடுக்கிறது போகிறது வரலாம் அவர் கண்டுக்கவே இல்லை. அவரோட தொழிலில் நல்ல டாப் மோஸ்டில் இருக்கிறார். அப்போ நம்ம கவனங்கள் இந்த மாதிரியான விஷயத்தில் சிதறாமல் சிதறுச்சுன்னா அவர் அந்த தொழிலில் ஃபஸ்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் ஏன் இருக்கிறாருன்னா அவருடைய கவனம், இது என் தொழில், இந்த தொழிலை ஒரு பிரார்த்தனை மாதிரி நான் பண்ணுறேன், ஒரு கடவுள் மாதிரி நான் வழிபடுறேன். வழிபாடே தொழில் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு யோசிச்சு பார்த்தீங்களா? வழிபாடே தொழில், பிரார்த்தனையே தொழில், கடவுளே தொழில் தான். அப்போ கவனத்தை எந்த அளவுக்கு வைப்பாங்க? நம்மளாம் கோயிலுக்கு போகிறோம், நம்ம எந்த அளவுக்கு கவனம் வச்சிருக்கோன்றது ரொம்ப காமெடியாக ஒரு விஷயத்த சொல்லலாம். புதுசாக ஒரு செப்பல் வாங்கி போட்டுட்டு போவோம் கோயிலுக்கு. கோயிலில் வேற கூட்டமாக இருக்கும். அப்போ வீட்டில் இருக்கும்போதே சொல்லுவாங்க, பழைய செப்பல் போட்டு போ, புது செப்பல் போட்டு போனால் யாராவது எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன், 500 600 இல்லை 1000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன்னு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் போக மாட்டாங்க, சாமி காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நேராக கோயிலுக்கு போகிறீங்க. நீங்கள் கோயிலுக்கு போயிட்ட உடனே சாமியை பார்க்குறீங்க, சாமியை கும்பிட்றீங்க. திடீர்னு நம்மளுடைய மூளையில் மணி அடிக்குது. சொன்ன மாதிரி நம்ம வாங்கின செருப்பு யாராவது திருடிட்டு போயிட்டாங்கன்னா 1000 ரூபாய் ஆச்சு செருப்பு அப்படின்னு நமக்கு அந்த ஞாபகம் வந்தாச்சுனாவே உங்கள் கவனம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உங்கள் கவனம் அந்த செப்பலை பற்றி, கடவுளை பற்றி இல்லை. நீங்கள் எங்கே கவனிக்கிறீங்க? உங்கள் செப்பல் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக சாமி கும்பிட்றீங்க. அவ்வளோ பெரிய கோயிலை ஒரு மணி நேரத்தில் சுற்றி வரக்கூடிய நீங்கள் 10 நிமிஷத்தில் சுற்றி வந்துட்டு நேராக உங்கள் செப்பலை கிளம்பி செப்பலுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
பார்த்தீங்களா உங்கள் கவனம் எங்கே இருக்குதுன்னு? சாமியை கூட நம்ம ஒழுங்காக கும்பிட்றது இல்லை, எங்கேயாவது திருடிட்டு போயிடுவாங்களோ, நீங்கள் மனசு ஃபுல்லாக அங்கே தான் வைக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் எதுக்கு கோயிலுக்கு போகணும்? ஆனால் அதுக்கு எதுக்கு இந்த புது செப்பலை போட்டு போகணும்? அதுக்கு வெறும் காலில் வந்து நடந்து வந்திருந்தா கூட கவனங்கள் இங்கே இருக்கும். அப்போ நம்ம கவனம் எங்கே வைக்கிறோமோ அங்கே தான் இருக்கும் உங்கள் புத்தி, உங்கள் மனசு. அப்போ அந்த கவனத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மெடிடேஷன். நீங்கள் உங்களை அறிஞ்சிக்கணும். இந்த மெடிடேஷன் இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும், படித்தவங்க தான் பண்ணணும், சின்ன பசங்க தான் பண்ணணும், பெரிய பசங்க தான் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இன்றைக்கெல்லாம் சின்ன ஒரு 25 வயசு ஒரு பொண்ணு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, மெடிடேஷன் நாளாக பண்ணலாமா அப்படின்னு. ஏம்மா நீங்கள் பண்ணால் உங்களுக்கு என்னம்மா பிரச்சனைன்னு. இப்போ 25 வயசு கூட இல்லை, I think second இயரோ தேர்ட் இயரோ படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 20 21 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் மெடிடேஷன் பண்ணலாமாண்ணா அப்படின்னு. ஏம்மா நீங்கள் பண்ண? இல்லைண்ணா நான் இப்போ தான் காலேஜ் படிக்கிறேன் அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், இல்லைம்மா நீங்கள்லாம் மெடிடேஷன் பண்ணக்கூடாது, ஒரு 40 வயசுக்கு ஆனவங்க தான் பண்ணணும். அதான் நானும் நினச்சேன், எல்லாரும் அதான் சொன்னாங்க, அதான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னாங்க. சரிம்மா நீங்கள் ஒரு 40-45 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள், 45 வயசுக்கு மேலே நீங்கள் நல்லா வாழ்ந்தால் போதும் இல்லையா அப்படின்னதுக்கு, என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. யார் சொன்னாங்கன்னு தெரியல, 40 இயர்ஸ்க்கு மேலே, 45 இயர்ஸ்க்கு மேலே, அரௌண்டு 60க்கு மேலே தான் சாமி கும்பிடணும், கோயிலுக்கு போகணும், மெடிடேஷன் பண்ணணும். கண் கெட்ட பெண்ணே சூரிய நமஸ்காரம் எதுக்கு? இந்த பழமொழிக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள் எல்லாம். 50க்கு மேலே மெடிடேஷன் பண்ணு, 60க்கு மேலே கோயிலுக்கு போ. இப்போ நீ ஏன் கோயிலுக்கு போகிற? ஏன் இப்போ கோயிலுக்கு போனால் என்ன ஆகிட போகுது? நல்லா வாழ்ந்துருவோம்ல. கோயிலுக்கு போனால் நல்லா வாழ்வோமா இல்லை வீழ்ந்துடுவோமா? நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு மனுஷன் கோயிலுக்கு போனால் அவனுக்கு நல்லதா, அவனுக்கு கெட்டதா, அவனுக்கு புத்தி வேலை செய்யுமா, அவனுக்கு புத்தி வேலை செய்யாதா? கவனத்தை கடவுள் மேலே வச்சான் அப்படின்னா அவன் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னா, நீங்கள் ஏன் 50 வயசுக்கு மேலே கடவுள்கிட்ட உங்களோட மனசையும் புத்தியும் வைக்கிறீங்க? 10-12 வயசுல இருந்தே நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மெடிடேஷன் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களோட கவனம் வேற எதுலேயும் சிதறாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ண சாமியாராக போயிடுவாங்க. மெடிடேஷனுக்கும் ரிலீஜனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த மதத்தில் இருக்கிறவங்களும் மெடிடேஷன் பண்ணலாம். சாமியே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட மெடிடேஷன் பண்ணலாம். அது ஒரு விதமான கலை, அவ்வளோதான்.
உங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம மனசு பேசி நினச்சிக்கிட்டே இருக்கும் ஏதாவது. இப்போ நம்ம மெடிடேஷன் பண்ணாலும் ஏதோ தாட்ஸ் வரும், தாட் வராமல் எங்கேயுமே இல்லை. ஆனால் அந்த தாட்ஸை பாசிட்டிவாக மாற்றுறது தான் மெடிடேஷன். நீங்கள் ஒரு 15 நிமிஷம் கண்களை மூடி உட்காடுறீங்க, நிமிர்ந்து உட்காடுறீங்க, உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை சக்கராவும் நல்லா வேலை பார்க்குது. சக்கரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே பர்ஃபெக்டாக, கரெக்டாக, தெளிவாக, அமைதியாக, நிதானமாக அத்தனை சக்கராஸும் ஒர்க் பண்ணுது. அப்போது மெடிடேஷன் பண்ணாதவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா பரபரப்பாக இருக்கும். மெடிடேஷனோட பண்ணனோட மனநிலை எப்படி இருக்கணும்னா கண்ட்ரோலாக இருக்கும், அமைதியாக இருக்கும், நிதானமாக இருக்கும். எதை வந்தாலும் அவ கவலைப்பட மாட்டான். பரபரப்பாக இருக்கிறவன் ஒரு சின்ன சத்தம் வந்தால் கூட பரபரப்பாயிடுவான், என்னப்பா பயந்துட்ட அப்படின்னு. I think நெப்போலியோனோ அலெக்சாண்டரோ சரி தெரில, யாருன்னு தெரில, ஒரு பெரிய ஒரு மாநாடு நடக்குது. அப்போ வந்து இவருக்கு பயம் அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்னாங்க. I think Napoleon தான் நினைக்கிறேன். அப்போ வந்து இவரை பயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீம், கிட்டத்தட்ட ஒரு 12-13 பெரிய பெரிய வேறு நாட்டு தலைவர்களோ இல்லை அந்த நாட்டு தலைவர்களோ உட்காந்துருக்காங்க. அவள் எல்லாருக்கும் டீ குடிக்கும்போது கரெக்டாக வந்து ஒரு சவுண்டு, ஒரு பாம் சவுண்டு எடுப்பணும். அப்போ வந்து ஒரு பயந்துடுவார் இல்லை, அப்போ வந்து நம்ம அவரை வச்சு கொஞ்சம் பயந்துட்டார்னு சொல்லி ஒரு இதாக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான். அதே மாதிரி பண்ணாங்க. ஒரு பின் ஆஃப் சைலண்ட்டில் திடீர்னு அந்த பாம் சவுண்டு வெடிக்குது. எல்லாரும் ஒருத்தொருத்தவங்க டீயை சாப்பிட்ற நேரத்தில் ஒருத்தொருத்தங்க கீழே கொட்டிடுறாங்க. ஒருத்தருக்கு அந்த டீயோட அந்த டம்ளரை கீழே போட்டுடுறாங்க, கீழே உடஞ்சி போயிடுது. ஆனால் இவர் மட்டும் ரிலாக்ஸ்டாக எந்த பதட்டமும் இல்லாமல் டீயை எப்படி வந்து பொறுமையாக நிதானமாக குடித்தாரோ அப்படி குடித்தார். பதட்டமே இல்லாத மனிதர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். பரபரப்பு இல்லாத மனிதர்கள் தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். பரபரப்போடு இருக்கக்கூடிய எந்த மனுஷனும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதே இல்லை. பரபரப்பாக இருக்கக்கூடிய மனிதர்கள் வெற்றி பெறுற மாதிரி காட்டுவாங்க, ஆனால் வெற்றி பெற மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு பயம் ஜாஸ்தி. அதனால தான் அவங்க வேக வேகமாக போகணும் போகணும் போகணும், இல்லாட்டி வாழ்க்கையில் தொலைச்சிடுவோம். வாழ்க்கையில் வந்து பின்னாடி ஒரு புலி ஓடி வந்துக்கிட்டே இருந்தால் ஒரு மனுஷன் எப்படி வந்து பறப்பானோ, எப்படி ஓடுவானோ, அது மாதிரி இல்லாத புலி, துரத்தாத புலி துரத்துற மாதிரி படபடப்பா பரபரப்பா நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தால் எப்படி? அதுக்கு தான் தியானம் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
இன்னைக்கு எடுத்துக்கோங்க, 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து காலையிலையோ சாயந்தரமோ 15 நிமிஷம் 15 நிமிஷம் நீங்கள் மெடிடேட் பண்ணி பாருங்கள். உங்கள் மனநிலையில் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சாத்தியப்படும். கடவுளுக்கு ரொம்ப எளிமையான விஷயங்கள் கடவுள் உள்ளே வர்றதுக்கு. மனசில் 1000 குழப்பம் எப்படி வரும்? ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தில் அலை அலையாக வருது, நம்ம முகம் தெரியாது. அந்த அலை நின்றுடுச்சுன்னா நம்ம முகம் நல்லா கண்ணாடி மாதிரி தெரியும். மனசு கலங்கி போயிருக்குது, அதனால் அவர் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தெரியல. அப்போ என்னைக்கு மனசு கலங்காமல் இருக்குதோ அப்போ தான் அவர் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் தெரியும். நான் இந்த டைட்டிலில் ஆரம்பித்த உடனே நான் சொன்னேன்ல, வாழ்க்கையில் நாம் செமையாக வாழுவோம் அப்படின்னு. இன்றைக்கி காலையில் வாக்கிங் போகும்போது எனக்கு ஒரு தாட் வந்தது. அப்போ வந்து விஷ்ணு சாய் வந்து என்கிட்ட கேட்டாங்க, அம்மா எப்போ கல்யாணம் பண்ணுற மாதிரி உத்தேசம் அப்படின்னு. நான் ஒரு விஷயத்த சொன்னேன், இப்படியே இருந்தால் நாம் நல்ல செம பவரோட இருப்போம், அடுத்தடுத்தது என்னன்றதை யோசிப்போம். ஒருவேளை கல்யாணம்லாம் பண்ணால் கொஞ்சம் 5 வருஷம் கழித்து தான் மறுபடியும் பிக்கப் பண்ணுவோம். அதனால் கடவுள் எந்த வழியில் விடுறாரோ அந்த வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பேசாய் அப்புறம் தான் இந்த டாபிக்லாம் வருது. அன்பேசாய் குடும்பம் செமையாக போயிட்டுருக்கு, எல்லாரும் ஓடுறாங்க, ஆனால் நிதானமாக ஓடுறாங்க. எல்லாரும் பரபரப்பாக இருக்காங்க, ஆனால் அதே நேரத்தில் நிதானத்தோட கூடிய பரபரப்பாக இருக்காங்க, உண்மையாக புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அன்பேசாய் குடும்பம் பெருசாக டெவலப் ஆக போகுது, அதில் மாற்றமே கிடையாது. நம்ம வளர்ச்சி அடுத்த 5 வருஷத்தில் பெரிய அளவில் ரீச் ஆகும். இவங்க அன்பேசாய் குடும்பம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒவ்வொரு மனுஷனும் உழைப்பாங்க. நம்மளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிற இடத்தையும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் சுத்தப்படுத்துவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக தான் இந்த அன்பேசாய் குடும்பம் அமைய போகுதுன்னு இதை பற்றி ஒரு பெரிய டிஸ்கஷன் போச்சு இன்னைக்கு. இந்த வாக்கிங் போகும்போது காலையில் 40 நிமிஷம் நடக்கும்போது நம்ம உடம்பு மட்டும் ஆரோக்கியமாகலை, நமக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் இருக்குது பாருங்க, அதுவும் ஆரோக்கியம் நிறைஞ்சதாக இருந்தது இன்னைக்கு. அப்புறம் வாக்கிங்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பேசி, உடம்பு பேசுகிறதாலேயும் ஒரு டயர்டு, நடந்ததாலேயும் ஒரு ஆக்சுவலாக நடக்கும்போது பேசக்கூடாது, அது வேறு விஷயம். அது கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அது கொஞ்சம் பேசுகிறத கம்மி பண்ணிவிடுவோம். ஆனால் இது ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக இருந்தது. ஏன்னா மற்ற நேரமெல்லாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் இந்த மைண்டில் இருந்தது. அப்போது வீட்டுக்கு வரோம், வீட்டுக்கு வந்தவுடனே சரி மொபைல் ஆன் பண்ணலாம் அப்படின்னு அன்பேசாய் வாட்ஸ்அப் வந்து பார்த்தா ஃபாரினில் ஒரு SAI RAM இருக்காங்க, கனடாவில் இருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு வேர்டு. நம்மளோட பதில் எப்படி சாய்ப்பா வந்து அடுத்த நிமிஷம் கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க சொன்ன வார்த்தை, சந்தோஷ் அண்ட் விஷ்ணு தம்பி ஹை பிளேஸ் போக போகிறீங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அவங்க அனுப்பின ஒரு வேர்டு, சந்தோஷ் அண்டு விஷ்ணு தம்பி ஹை பிளேஸ் போக போகிறீங்க அப்படின்னு அவங்க நமக்கு வந்து மெசேஜ் பண்ணாங்க. இந்த சந்தோஷுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் இருக்காங்க கூட? அன்பே சாய் குடும்பம். நான் முன்னாடியே சொன்னேன், இங்கே நான் மட்டும் நடக்கலை, நான் மட்டும் ஓடலை, நம்ம எல்லாரும் சேர்ந்து நடக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து ஓடுறோம். அப்போ ஹை பிளேஸ்னால் அவங்க பிஸ்னஸை மென்ஷன் பண்ணி சொல்லலை. எதை மென்ஷன் பண்ணாங்க? SPIRITUAL. பிஸ்னஸ்னால் அது இண்டிவிஜுவல், ஸ்பிரிச்சுவல்னால் அது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓடக்கூடிய ஓட்டம். ஒரு பிஸ்னஸ்னால் நான் முடிவெடுக்கிற கஸ்டமர்ஸ், இது வந்து total entirely different from spiritual side. ஆனால் அவங்களுடைய இது ஸ்பிரிச்சுவலில் இருக்கக்கூடிய ஒரு நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாங்கன்னா அப்போ அன்பேசாய் ஜெயிக்க போகுதா இல்லையா? அன்பேசாய்னா யார்? சாய்பாவோட குழந்தைங்க. அந்த குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புனிதத்துவம், அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களோட நேர்மை, அத்தனை விஷயங்களுக்கும் வெற்றிகள் கிடைக்க போகுதா இல்லையா? இது மறுபடியும் சொல்லணே, இது தனி மனுஷனால பெறக்கூடிய வெற்றி இல்லை, இது வந்து கூட்டு முயற்சி. நல்லா இருக்க முடியும்னு நம்ம இந்த கூட்டத்தில் சேர்ந்தோம், நீங்கள் நான் எல்லாம் சேர்ந்தோம். முடியும்னு நிரூபிப்பதற்கான வழிகளை சாயப்பா தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதான் நான் சொன்னேன், வெளி தோற்றம் உங்களுக்கு காசு பணம் பங்களா இதுதான் நமக்கு தெரியுது, இதுதான் ஆதாரபூர்வமாக நம்ம நம்புகிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நம்ப மறுக்கிறோம். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் நம்புனீங்கன்னா ஆதாரபூர்வமாக, சும்மா நான் சொல்கிறதாலே நீங்கள் சொல்கிறதாலே கிடையாது, இதை வந்து ஒரு ஆதாரபூர்வமாக நம்பிட்டோம் அப்படின்னாவே நமக்கு நிறைய உண்மைகள் புலப்படும். ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கலாம். மனசில் ஒரு பெரிய தெளிவும் ஒரு பெரிய வைராக்கியமும் விடாமுயற்சியும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். இது உண்மை. அந்த இடத்துக்கு தான் இப்போ நாம் நம்முடைய ஒவ்வொரு நகர்வுகளும் இருக்குது. நான் உங்கள் மனசாட்சியாக இருந்து நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் தியானம் பண்ணாலும் பண்ணாட்டியும் உங்களோட மனசாட்சியின்படி நான் வந்து சொல்கிறேன், நம்மளுடைய அகத்தில் நிறைய விஷயங்கள் சாயப்பா வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
அதற்கு உரிய அந்த விளைவுகளை எப்போ சந்திப்போம் அப்படின்னா இன்னும் சில நாளோ இல்லை சில மாசமோ, அது வரைக்கும் நம்ம நீடித்த பொறுமையோட நம்பிக்கையோட நம்மளுடைய பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதில் பின்வாங்கவே கூடாது. அப்போ யாராவது இது வரைக்கும் மெடிடேஷன் 10 நாள் பண்ணி மறுபடியும் பண்ணாமல் விடுறவங்களுக்குல ஒரு பெரிய வேண்டுகோள், உங்கள் மூச்சு இருக்கிற வரைக்கும் இனிமேல் நான் மெடிடேஷன் பண்ணுவேன். அதுவும் ஏர்லி மார்னிங் அதிகபட்சமாக ஒரு 5 இல்லை 6 அதுக்குள்ளே நீங்கள் மெடிடேஷனை பர்ஃபெக்டாக பண்ணி முடித்து சாய்ப்பா கிட்ட நல்ல பேர் வாங்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அத்தனை விஷயங்களுக்கும் பதில்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் 100க்கு 100 உண்மையான வார்த்தைகளே. இங்கே எல்லாரும் ஓடும்போது நம்மளும் ஓடிடணும். நம்ம ஐயோ என்னால் முடியலன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் கூட ஓடுறவங்களாம் ரொம்ப தூரம் போயிடுவாங்க. அப்போ நீங்கள் தனியாக அடுத்த டீமுக்குள்ளே போகிற மாதிரி ஆகிடும். ஏன் நம்ம அடுத்த டீமுக்குள்ளே போகணும்? ஏன் இந்த டீமுக்குள்ளே நம்மளை விட முடியாதவங்களாம் ஓடுனாங்களே, நம்ம ஏன் ஓட முடியலன்னு நம்ம யோசிக்கணும். உங்களோட முடியாதவங்களாம் ஓடுறாங்க. அதாவது உங்களுக்கு மேலே நிறைய பிரச்சனைகள் நீங்கள் வச்சிருக்கிறத விட 50% அதிகமாக இருக்கிற அத்தனை மனுஷங்களும் போகிறாங்க. நம்ம இந்த குரூப்பில் ஓடுனா நம்ம அடுத்த தலைமுறைக்கு நாம் ஒரு வழிகாட்டுதலாக இருப்போம். இல்லைன்னா அடுத்த தலைமுறை நமக்கு வழிகாட்டுதலாக மாறிடும். புரிஞ்சுக்கோங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டணுமா, இல்லை அடுத்த தலைமுறை நமக்கு வழிகாட்டணுமா? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம வழிகாட்டுதலான மனிதர்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பக்குவம் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா அதை தக்க வச்சுக்க முயற்சிகள் நாம் செய்யணும், செஞ்சே தீரணும். அதற்கு உரிய பலன்களை எதிர்பார்க்காம எனக்கு இந்த மாதிரியான மனநிலையை என்னுடைய SAIBABA எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தாட்டு உங்கள் மனசுக்குள்ள நுழையணும். அது நுழைஞ்சிடுச்சுன்னா போதும், உங்களோட வாழ்க்கையில் எந்த பலனையும் எதிர்பார்க்காம நீங்கள் உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமா இருப்பீர்கள். படிக்கிற பசங்களுக்கு மெடிடேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போலேருந்து உங்களோட வளர்ச்சியை, உடம்பு வளர்ச்சி, அறிவு வளர்ச்சியை தாண்டி மன வளர்ச்சின்னு ஒன்று இருக்கு.
அதுவும் வேகமாக இதே அளவுக்கு வளர்ந்துச்சுன்னா உங்களுடைய மெச்சூரிட்டி வேறு லெவலில் இருக்கும். உலகமே வியந்து உங்களை பாராட்டும், கைத்தட்டும். அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் நல்ல அறிவுக்கும் கடவுளுக்கும் சொந்தக்கார மனிதராக நீங்கள் வாழ்வீர்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் வாழ்க்கை உயர்வு தரும். அன்பே சாய் டபுள் உயர்வு, டபுள் ப்ரொமோஷன் உங்களுக்கு தரும். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் மனதார ஃபாலோ பண்ணால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்குன்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. ANBE SAI, பேரன்பே சாய்ராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாய்ராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாய்ராம்.
நன்றே செய்து வாழ்வோம்
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.